ஆரோக்கியமான பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கும் அன்பான தமிழ் பேசும் நெஞ்சங்களே, நான் Dr. Ahmad Rushdhi, போசனை வைத்திய விசேட நிபுணர். முதலில் நான் எனது எம்பிபிஎஸ்ஐ முடித்த பிறகு மாஸ்டர்ஸ் இன் ஹியூமன் நியூட்ரிஷன் மற்றும் எம்டி இன் கிளினிக்கல் நியூட்ரிஷன் போன்ற கற்கைகளையும் கற்றிருக்கின்றேன். அதற்கு மேலதிகமாக உலகின் பல நாடுகளிலும் உணவு முறை சம்பந்தமான விசேடமான பயிற்சி வகுப்புகளிலும் கலந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அனுபவங்களையும் அதனால் கிடைத்த வாழ்க்கையில் கிடைத்த பயன்களையும் உங்களுடன் நான் இடையிடையே பகிர்ந்து கொள்வதுடன் முழுநீள வீடியோக்களை யூடியூபிலே செய்வதற்கு நான் எதிர்பார்க்கின்றேன். ஏற்கனவே கூறியது போல, நீங்கள் எதிர்பார்த்தது போல அமெரிக்க உணவு வழிகாட்டுதல்களை பற்றித்தான் இந்த முதலாவது வீடியோவிலே நான் உங்களுடன் கலந்துரையாடப் போகின்றேன். அது மிகவும் நீளமான ஒரு டாக்குமெண்டாக இருக்கின்றது. அதாவது அதை விளக்கப் போனால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வீடியோக்களாவது செய்ய வேண்டி வரும். அதனால் நான் தீர்மானித்தேன், முதலாவதாக அதிலுள்ள நல்ல விடயங்களை கூறுவோம். முதலாவதாக சீனியை பற்றி எடுத்துக்கொள்வோம். வரலாற்றிலே ஒருபோதும் இல்லாதவாறு அமெரிக்க அரசாங்கம் சீனிக்கு எதிரான ஒரு யுத்த பிரகடனத்தை செய்துள்ளது. அது என்ன யுத்த பிரகடனம் என்று கேட்கின்றீர்களா? ஆம், முதலாவதாக அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், additional sugar, no need for additional sugar. அதாவது சுத்திகரிக்கப்பட்ட சீனி, அதாவது உண்மையான சாப்பாட்டிலே இல்லாத உங்களுக்கு பிரத்யேகமாக வேறு முறைகளிலே கிடைக்கும் சீனி துப்புரவாக முற்று முழுதாக உங்களுக்கு தேவையில்லை என்று ஒரு அதிரடியான கருத்தை வெளியிட்டது. இது அவர்களது அவர்களுடைய முன்னைய அவர்களுடைய உணவு கூம்புகள், அவருடைய உணவு வழிகாட்டல்களுக்கு மிகவும் மாற்றமாக இருந்தது. அதனால் ஒரு சிறு நேரம் அந்த உணவு வழிகாட்டுதல்கள் முன்னர் எவ்வாறு இருந்தன என்பதை பற்றி நாங்கள் பேசுவோம். இந்த உணவு கூம்பு அல்லது ஃபுட் பிரமிட் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் இருந்து வந்து வருகின்றது. அதிலே ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை அவர்கள் புதுப்பிப்பார்கள். அதாவது விஞ்ஞான தரவுகளின் அடிப்படையிலே அவர்கள் புதுப்பிப்பார்கள். அவர்கள் இன்று வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகள் முதல் இன்று வரை அவர்கள் கார்போஹைட்ரேட்டுகளுக்குத்தான் மிகவும் முக்கியத்துவமான இடத்தை வழங்கியிருந்தார்கள். அதாவது உணவு கோபுரத்திலே நீங்கள் பார்க்கலாம், உணவு கோபுரத்திலே அடிமட்டத்திலே அதிகளவான கார்போஹைட்ரேட்டுகளை அவர்கள் போட்டிருந்தார்கள். இதுதான் அவர்கள் வழக்க வழக்கமாக செய்து வந்த விடயம். இதற்கும் பல்நாட்டு கம்பெனிகளுக்கும் தொடர்புகள் இருந்தன என்று பல ஆதாரபூர்வமான தரவுகளும் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஆறு முதல் பதினோரு சர்விங்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட்டை அவர்கள் அவர்கள் சொன்னார்கள், அதை எடுக்கலாம், ஆறு முதல் பதினோரு சர்விங்ஸ். ஆனால் இன்று தலைகீழாக அந்த கோபுரம் இவ்வாறு மாறி அதிலே இரண்டு அல்லது ஃபோர் சர்விங்ஸ் தான் கார்போஹைட்ரேட் எடுக்க வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்கட்டும். மீண்டும் நாங்கள் சீனிக்கு வருவோம். சீனி ஏன் எங்களுக்கு அவசியமற்றது? நான் இங்கு கூறுவது சுத்திகரிக்கப்பட்ட ஆர்டிபிஷியல் சுகர், அடட் சுகர் என்று சொல்வார்கள். இது எங்களுக்கு முற்று முழுதாக தேவையில்லை. காரணம், இது எங்கள் உடலிலே அலர்ச்சி, இன்ஃப்ளமேஷன், சுகர் அண்ட் இன்ஃப்ளமேஷன் என்பது ஒரு பெரிய தலைப்பு, அதை விரிவாகவும் பேசலாம். மிக முக்கியமாக இந்த சுகர் என்ன செய்கின்றது என்று சொன்னால் உங்களுடைய இன்சுலின் சுரப்பை அதிகமாக சுரக்க எடுக்கின்றது. உதாரணமாக நீங்கள் ஒரு சுகரோட எடுத்தால் விதின் தேர்ட்டி மினிட்ஸ், அது தேர்ட்டி மினிட்ஸ் ரூல் என்று சொல்லப்படும், முப்பது நிமிடங்களிலேயே உங்களுடைய இன்சுலின் சுரப்பு அதிகமாகி விடுகின்றது. இன்னும் சில நேரம் போகும்போது நான்கு ஐந்து ஆறு மணித்தியாலங்கள் போகும்போது உங்கள் உடலிலே சிஆர்பி, சி ரியாக்டிவ் புரோட்டீன் என்ற ஒரு அலர்ச்சியை கண்காணிக்கும் அல்லது அலர்ச்சியை குறிக்கும் ஒரு இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர் இருக்கின்றது, அது கூடிவிடுகின்றது. அது பொதுவாக உங்களுக்கு நியூமோனியா மற்றும் யூரின் இன்ஃபெக்ஷன் போன்றவற்றிலே அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய சுகர் லோடுடனும் சிஆர்பி அதிகரிப்பது என்பது உங்களுக்கு ஒரு புதிய தகவலாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, இன்னும் இந்த சுகர் இன்ஃப்ளமேட்டரி ப்ரோசஸ் அது அது வந்து அந்த குருதி குழாய்களிலே இன்ஃப்ளமேஷனை உருவாக்குகின்றது. அதனால் கலங்கள் வீக்கமடைகின்றன, அதனால் கலங்கள் சோர்வடைகின்றன. உங்கள் ஹார்ட், லங்ஸ், பிரெயின், கிட்னிஸ் எல்லாமே பாதிக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட இதை ஒரு கேன்சருக்கு ஒப்பிடலாம். ஆனால் கேன்சரை விட அது கொஞ்சம் காலம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை கொல்கின்றது என்று சொல்லலாம். அதாவது ஒரு ஸ்லோ பாய்சனிங், சீனி என்று சொல்வது ஒரு ஸ்லோ பாய்சன் என்று கூட சொல்லலாம். அப்படியானால் அது உங்களில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது, என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது என்றால், முதலாவது நான் சொன்ன மாதிரி இந்த inflammatory process, generalised inflammatory process அல்லது குரோனிக் இன்ஃப்ளமேஷனை உங்கள் உடலிலே ஏற்படுத்தி விடுகின்றது. மற்றும் உங்களுடைய ஈரலிலே நீங்கள் எடுக்கும் மேலதிகமான சுகரை, மேலதிகமான சீனியை அது ஃப்ரீ ஃபேட்டி ஆசிடாக மாற்றுகின்றது. இந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் தான் ஃபேட்டி லிவர் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கின்றது. நீங்கள் பல பேர் நினைத்திருக்கலாம், இந்த ஃபேட்டி லிவர் உருவாகுவதற்கு கொழுப்பு தான் காரணம், கொழுப்பு தான் வில்லன் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே கொழுப்பு வில்லன் அல்ல, உங்களுடைய சீனி தான் உங்களுடைய உண்மையான வில்லன் என்பதை இந்த முறை அமெரிக்க அரசாங்கம் அதை மிகவும் மிகவும் அழகாக விவரித்துள்ளது. இதற்கு காரணமாக பல பிரஷர் அவர்களுக்கு, அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு பல பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. காரணம், அமெரிக்காவிலே எழுபது வீதத்துக்கு அதிகமா அதிகமானவர்கள் ஓவர் வெயிட் அண்ட் ஒபேசிட்டி மற்றும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ் மற்றும் ஒபிசிட்டி. இவ்வாறு அவருடைய அவர்கள் ஒரு ஒரு வல்லரசாக இருந்தாலும் அவர்கள் ஒரு நோயுடன் தான் அந்த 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 சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் தான் அவர்கள் M A H A, make America healthy again என்ற கோஷத்தை அவர்கள் எழுப்பினார்கள். அந்த கோஷத்தின் பிரதிபலிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட சீனியை அவர்கள் நோ அடட் சுகர் என்று அவர்கள் அதை தெளிவாகவே கூறிவிட்டார்கள். இதுக்கு பிறகு அடட் சுகர் இல்லை என்ற நல்ல தகவலை அவர்கள் கூறிவிட்டார்கள். இரண்டாவதாக, ஒருவேளை உணவுக்கான வரம்பு, ஒருவேளை சாப்பாட்டிலே எவ்வளவு சுகர், நான் பேசுவதெல்லாம் அடட் சுகர், இந்த ரிஃபைன்ட் வெள்ளை சீனி அல்லது சிவப்பு சீனி எல்லாம் சுத்திகரிக்கப்பட்ட சீனி, இந்த சீனியிலே அவர்கள் எவ்வளவு ஒரு சாப்பாட்டிலே சேர்க்கலாம் என்பதற்கும் ஒரு வரைவிலக்கணம் கூறியிருக்கிறார்கள். ரெண்டு டீஸ்பூன், அதாவது பத்து கிராம், மூன்று வேளை என்றால் முப்பது கிராம். அவர்கள் வேலை எத்தனை வேளை சாப்பிட வேண்டும் என்று அவர்கள் கூறவில்லை. ஆனால் ஒரு வேளைக்கு டூ டீஸ்பூனுக்கு மேல் சுகர் சாப்பிட வேண்டாம் என்று அவர்கள் கூப்பிடு குறிப்பிடுகின்றார்கள். அதாவது thirty grams maximum per day. இது முன்னைய இருபத் இருபது இருபத்தி ஒன்றிலே வந்தது ஐம்பது கிராம். ஏனென்றால் அவர்கள் அந்த ஒரு சாதாரண அடல்ட்டுக்கு, வயது வந்த ஒருவருக்கு ரெண்டாயிரம் கலரி என்ற அடிப்படையிலே அவர்கள் கணிப்பிட்டு அதிலே பத்து வீதத்திற்கு மேலதிகமாக அடல்ட் சுகர் வரக்கூடாது என்று கணிப்பிட்டு அதிலே இருநூறு கலரிகளை கணிப்பிட்டு இருநூறு கலரிகளுக்கு ஐம்பது கிராம் கார்போஹைட்ரேட் என்று அவர்கள் அதை கணித்திருந்தார்கள். அது அந்த மேலதிகமான தகவல் உங்களுக்கு அவசியமற்றது. ஆனால் இப்பொழுது அது முப்பதாக குறைந்துள்ளது. அதிலே இன்னும் அதிரடியாக அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால், பத்து வயதுக்கு குறைந்த சிறுவர்களுக்கு எந்த விதமான சீனியும் தேவையில்லை, no need for any sugar under ten years என்று அவர்கள் மிக தெளிவாக கூறிவிட்டார்கள். இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அது அண்டர் டூ ஆகத்தான் இருந்தது. இரண்டு வயதுக்கு கீழ் சீனி தேவையில்லை என்று இருந்ததை அவர்கள் பத்து வயதுக்கு கீழ் சீனி தேவையில்லை என்று ஒரு நல்லதொரு மாற்றத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் பதினோரு வயதிற்கும் பதினெட்டு வயதுக்கும் இடைப்பட்ட அந்த வயதிலே அவர்கள் எந்த விதமான கட்டுப்பாடையும் அவர்கள் போடவில்லை. அது கொஞ்சம் சிக்கலான விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த உணவு சம்பந்தமான அவர்களுடைய இந்த வழிகாட்டுதல்களிலே நிச்சயமாக பல்நாட்டு கம்பெனிகள் தலையீட்டை அவர்கள் காணத்தான் வேண்டும். ஏனென்றால் அவர்களையும் அரசாங்கம் என்ற வகையிலே அமெரிக்க அரசாங்கம் பகைத்துக் கொள்ள முடியாது. அதனால் அவர்களுடைய உணவு கோபுரங்கள் அல்லது உணவு பிரமிடுகள் செய்யும் பொழுது அவர்களுக்கும் ஏதாவது ஒரு சான்ஸை அவர்கள் கொடுப்பார்கள். ஆனால் என்னுடைய கடமை ஒரு போசனை வைத்திய நிபுணர் என்ற வகையில் கடைசியாக உங்களுக்கு நான் எட்டு அறிவுரைகளை கூறுவேன். அதை நீங்கள் சரியாக எட்டு அல்லது பத்து அறிவுரைகளை கூறுவேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் சரியாக சாராம்சமாக பயன்படுத்தினாலே போதும். இரண்டாவதாக நான் சொன்னபோது உணவில் அவர்கள் ஒரு வரம்பு, இவ்வளவுதான் சுகர் பாவிக்கலாம் என்ற ஒரு வரம்பை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். சிக்ஸ் டீஸ்பூன் அ டே தான் அவர்களுடைய மேக்சிமமாக இருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு நோ சுகர், உங்களுக்கு சுகர் தேவையில்லை. நீங்கள் சுகர்லே அடிக்டட் ஆகி அல்லது அது உங்களுக்கு தேவையாக இருக்குமானால் படிப்படியாக அதை நாங்கள் குறைத்துக் கொள்வோம். மூன்றாவது, அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல வயது வாரியான ஒரு கைட்லைனை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
நான்காவது, அவர்கள் பானங்களுக்கான கட்டுப்பாடு ஒன்றை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், ஸ்வீட் ட்ரிங்க்ஸ் போன்றவற்றை அவர்கள் டிஸ்கரேஜ் பண்ணுகின்றார்கள். அவற்றை எடுக்க வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். எடுக்கவே வேண்டாம் என்று அவர்கள் அதை சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல பல நாட்டு கம்பெனிகளின் தாக்குதல்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அது எங்களுடைய கடமை, நாங்கள் எடுப்பதா இல்லையா என்பது அது எங்களை பொறுத்து இருக்கின்றது. ஐந்தாவது, அவர்கள் மிக முக்கியமாக தண்ணீருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது வாட்டர், அந்த பழசாறுகள் மற்றும் இந்த அடைக்கப்பட்ட பானங்களை விட தண்ணீர் குடியுங்கள் என்று அவர்கள் ஒரு கைட்லைனிலே தெரிவித்திருக்கிறார்கள். தண்ணீர் சம்பந்தமாக நான் ஒரு கிழமைக்கு முன்னர் ஒரு வீடியோ ஒன்று செய்திருந்தேன், அதை போய் பாருங்கள். அடுத்ததாக செயற்கை சுவையூட்டிகளுக்கும் அவர்கள் ஆப்பு வைத்து விட்டார்கள். அதாவது இந்த சுகருக்கு பதிலாக ஸ்வீட் சப்ஸ்டிடியூட் என்று நீங்கள் கேட்பி கேட்டு கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதுவும் ஒரு மார்க்கெட்டிங் தான், இது ஒரு சாஃப்ட் போல். நீங்க சுகர் எடுக்காதீங்க, ஸ்வீட் ஸ்வீட்னஸ் எடுங்க, ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் எடுங்க என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதையும் அவர்கள் நீக்கிவிட்டார்கள். ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸை அவர்கள் முற்று முழுதாக தடை செய்து விட்டார்கள். ஆனால் அதிலே இயற்கையான சுவையூட்டிகள் போன்ற ஸ்டீவியா போன்றவற்றை அவர்கள் தடை செய்யவில்லை. அடுத்தது மிதமிஞ்சிய பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதாவது ultra process food, highly process ஃபுட்டை அவர்கள் முற்று முழுதாகவும் தடை செய்து விட்டார்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஹைலி ப்ரோசஸ் ஃபுட் என்றால் என்ன? அதாவது மிதமிஞ்சிய பதப்படுத்தப்பட்ட உணவுகள் என்றால் என்ன? இது உங்கள் நாளாந்த வாழ்க்கையிலே நீங்கள் சாப்பிடக்கூடிய பிஸ்கட், சிப்ஸ் மற்றும் கேக் மற்றும் கேண்டீஸ் மற்றும் டாஃபி, சாக்லேட் போன்ற அனைத்துமே இவ்வாறு இவர்கள் மிதமிஞ்சிய பதப்படுத்தப்பட்ட அல்ட்ரா ப்ரோசஸ் ஃபுட்டாக இருக்கின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு அல்ட்ரா ப்ரோசஸ் என்று நீங்கள் பார்க்க வேண்டுமானால் முதலாவதாக நீங்கள் அந்த நியூட்ரிஷன் லேபிளை பாருங்கள். நியூட்ரிஷன் லேபிள் எவ்வளவு நீளமாக போகின்றதோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த ஃபுட்டை நீங்கள் தவிர்த்துவிட வேண்டும். இலகுவான முறையை நான் உங்களுக்கு சொல்லி தந்து விட்டேன். ஏனென்றால் எல்லாருக்கும் நியூட்ரிஷன் லேபிளை வாசித்து அதிலே அறிவு பெற முடியாது. அதை பற்றி இன்னொரு வீடியோ இன்னொரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் செய்வோம். அதோடு அவர்கள் முழு ஆடை பால்மாவுக்கு முதன் முதலாக மரியாதை கொடுத்து விட்டார்கள். இவ்வளவு காலமும் non fat, no fat, low fat, semi skim milk இவ்வாறு பல வகையான பால்களை அவர்கள் சந்தையிலே அறிமுகப்படுத்திய அமெரிக்க நாடு முழு ஆடை பால்மாலுக்கு full fat, full free fat மில்க்குக்கு அவர்கள் மாறிவிட்டார்கள். அதுவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் அதிலே அடட் சுகரை அவர்கள் போடக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே அதிலேயும் பிரச்சனை இல்லை. கடைசியாக பழச்சாறுகளை பற்றி அவர்கள் கூறும் பொழுது அவர்கள் முழுமையான பழங்களை சாப்பிட மட்டுமே அவர்கள் அனுமதிக்கின்றார்கள். பழச்சாறுகளை நீங்கள் எடுக்க வேண்டுமானால் அது hundred percent sugar, hundred percent sugar free ஆக இருக்க வேண்டும். அது இயற்கையான பழச்சாறாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரூட்டாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். இந்த விடயங்களைத்தான் இவர்கள் இவ்வாறு சீனி சம்பந்தமாக அவர்கள் கூறும் வரைவிலக்கணங்கள் மிகவும் தெளிவாக சீனியிலே இருக்கின்றார்கள் என்பது மிகவும் வரவேற்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. நான் உங்களுக்கு சொன்னேன், ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய சுகர் உங்களுடைய இன்ஃப்ளமேஷனை கூட்டுகின்றது. அதிலே முதலாவதாக சைட்டோகைன்ஸ் என்னும் ப்ரோஆக்டிவ் இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன், அதாவது உங்கள் உடலிலே அலர்ச்சியை ஏற்படுத்தும் சைட்டோகைன்களை கூட்டுகின்றன. இரண்டாவதாக லீக்கி கட், உங்களுடைய வயிற்றிலே இருக்கின்ற நல்ல பாக்டீரியாக்களை அது தள்ளிவிட்டு கெட்ட பாக்டீரியாக்களை வயிற்றிலே உருவாக்கி அதிலிருந்து டாக்ஸின்களை உருவாக்கி அது உங்களுடைய பிளட் சர்க்குலேஷனுக்கு போய் முழு உடம்பையும் அது பாதிக்கின்றது. இதனால் தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே அது ஸ்லோ பாய்சன் என்று கூறுகின்றேன். அடுத்ததுதான் ஏற்கனவே சொன்ன fatty liver, free fatty acid அதிகமாவதால் ஏற்படுகின்றது. இப்பொழுது நாங்கள் முடிவாக என்ன சொல்ல சொல்ல வருகின்றோம்? முடிவாக நான் அந்த கைட்லைனிலே, இந்த தலைகீழான கைட்லைனிலே சீனியை பற்றி அவர்கள் பெரிதாக அந்த கைட்லைனை அல்லது அந்த கூம்பை பார்த்து உங்களுக்கு முடிவுக்கு வர முடியாது. ஃபைனலாக உங்களுக்கு நான் அதை ஒரு சமரியாக சொல்கின்றேன். முதலாவதாக நோ அடட் சுகர், முற்றிலும் தவிர்த்தல், அதாவது மேலதிகமான சீனியை முற்று முழுதாக தவிர்த்தல். இரண்டாவதாக ஒரு வேளை உணவுக்கு பத்து கிராமுக்கு மேல் சுகர் எடுக்கக்கூடாது. மூன்றாவது, பத்து வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளுக்கு சீனி தேவையே இல்லை. நான்காவது, பானங்கள், சோடா, கோலா போன்ற பானங்கள் மற்றும் ஸ்வீட்ஸ் ஸ்வீட்னஸ் போன்றவற்றுக்கு தடை. ஐந்தாவது, தண்ணீருக்கு முக்கியத்துவம், தண்ணீருக்கு முதல் மரியாதை. அடுத்தது, செயற்கை சுவையூட்டிகள் இல்லை, ஆர்டிபிஷியல் ஸ்வீட்னஸ் இல்லை, மிதமிஞ்சிய பதப்ப படுதப்ப பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அல்ட்ரா ப்ரோசஸ் ஃபுட் உங்களுக்கு தேவையில்லை, அவற்றை மிகவும் குறைவாகவே நீங்கள் பாவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அதை தேவையில்லை என்று அவர்கள் முழுமையாக சொல்லவில்லை. அதா கடைசியாக முழு ஆடை பால்மாவை நீங்கள் பயமில்லாமல் பாவிக்கலாம். பழச்சாறுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும், முழுமையான பழங்களை உண்ண வேண்டும். இதுதான் சுகர் சம்பந்தமாக அவர்களது கைட்லைன். இப்பொழுது நீங்கள் யோசிக்கலாம், இதை நாங்கள் எவ்வாறு எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எவ்வாறு இதை பயன்படுத்த போகின்றோம்? நாங்கள் சுகருக்கு அடிக்ட் ஆகிவிட்டோம், பழகிவிட்டோம். சிகரெட் போதை போல் எங்களுக்கு சுகை சுகர் தேவைப்படுகின்றது. ஆம், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இன்றிலிருந்து படிப்படியாக உங்கள் சுகர் இன்டேக்கை நீங்கள் குறைக்க வேண்டும். அதிரடியாக குறைத்தாலும் பரவாயில்லை, அதுக்கு நிறைய மோட்டிவேஷன் வேணும். அதற்குத்தான் நான் இருக்கின்றேன். உங்களுடன் என்னுடன் இணைந்திரு என்னுடன் இணைந்திருங்கள். உங்களது நண்பன், உங்களது வைத்தியர் Dr. Ahmad Rushdhi.